Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் கார்டு, அதாவது ரேஷன் கார்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து லோன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி போட்டிருந்தோம் அந்த டைமில். அதாவது இப்போ இந்த கொரோனா வைரஸ், இந்த COVID-19 வந்ததுனால நிறையா பொருளாதார பாதிப்பு வந்து வீழ்ச்சி வந்து அடைஞ்சிருக்கு. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த காரணத்தினால மக்கள்கள் வந்து ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. அதை மைண்டில் எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வச்சுருக்கவங்களுக்கு 50,000 ரூபாய் வரைக்கும் பேங்க்கில் போய்ட்டு நீங்கள் வந்து லோன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடி அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இதை வந்து இப்போ நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. எல்லாருக்குமே வந்து லோன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் உங்களை தேடி வரும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து இந்த ரேஷன் அட்டை தாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய் வரைக்கும் கடன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியாக கூட இருக்கலாம். இது வந்து ஸ்மார்ட் கார்டில் இருக்கவங்களுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இது இந்த லோன் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன எலிஜிபிளாக நீங்கள் வந்து இருந்தால் இதை வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து இருந்தால் தான் வந்து இந்த 50,000 ரூபாய் வரைக்கும் லோனுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். எவ்வளோ அமௌண்ட் வந்து நான் வந்து லோன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி வரும். 50,000 ரூபா வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அது வந்து உங்களுடைய குடும்பத்தை பொறுத்து இருக்குது, உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கலாம், 20,000 ரூபாய் கொடுக்கலாம், இல்லைன்னா 25,000 ரூபாய் கொடுக்கலாம். உங்களுக்கு 50,000 ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் அந்த கூட்டுறவு பேங்க், இதை எங்கே போய் வாங்கணும்னா கூட்டுறவு பேங்கில் தான் போய்ட்டு நீங்கள் டேரெக்டாக ஸ்மார்ட் ரேஷன் கார்டை மட்டும் எடுத்துக்கிட்டு உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு பேங்க் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து அமௌண்ட் வந்து எலிஜிபிள் இருக்கோ அதை வந்து நீங்கள் அன்னைக்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து புதுசாக ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனிநபர் கடன் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் இப்போ நம்ம கவர்மெண்ட் மூலிமா வந்து கொடுக்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி உங்களுக்கு அன்றாட தேவைக்கான பொருட்களாக இருந்தாலும் சரி, இல்லை தேவையில்லாமல் இருக்கிறத விட உங்களுக்கு என்ன செலவு இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வந்து பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கான வட்டி வந்து எவ்வளோ, இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதாவது 100க்கு பைசா கணக்கில் தான் வட்டி வந்து அவங்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லலாம்.
முடிஞ்ச வரைக்கும் இந்த லோன் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி வாங்குங்க. இந்த லோனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர்க்குள்ளே வந்து நீங்கள் வந்து கட்டி முடிக்கணும். அப்படி 1 இயர்க்குள்ளே கட்டி முடிக்கணும்னா உங்களுக்கு வந்து பெனால்ட்டி போட்டு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் பேங்க்கு. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சீக்கிரமாக பே பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து லோன் வந்து தனிநபர் லோன் வந்து அவங்க வந்து தருவோம் அப்படிங்கிற வந்து கூட்டுறவு பேங்கில் வந்து அவங்க கூட்டுறவு பேங்க் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தமது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.